Hi hello friend, welcome back my channel. இன்றைக்கி எதை பற்றி வீடியோ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன்னா, என்னுடைய anomaly scan report தாங்க நான் ஷேர் பண்ண போகிறேன். எனக்கு இப்போ எயிட் மந்த்ஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. க்ரோத் ஸ்கேனு எடுத்துட்டோம். பட் ஏன் நான் இவ்வளோ நாளாக ஸ்கேன் பண்ணலைன்னா, இதில் ஒரு ப்ராப்ளம் ஒன்று சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் நான் ஷேர் பண்ணாமல் இருந்தேன். அந்த ப்ராப்ளம் இது செவன் மந்த் ஸ்கேன் க்ரோத் ஸ்கேனில் வந்து சரி செஞ்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம ஷேர் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் நான் ஷேர் பண்ணாமல் இருந்தேன். இதில் என்னென்ன சொல்லுவாங்கன்னா, குழந்தையோடைய ஃபுல் எல்லாமே ஃபுல் வளர்ச்சி பற்றி தாங்க சொல்லுவாங்க. இந்த கண் எப்படி இருக்குது, வாய் எப்படி இருக்குது, மூக்கு எப்படி இருக்குது, கை எப்படி இருக்குது, வயிறு எல்லாமே வந்து ஃபுல் க்ரோத் பற்றி தாங்க சொல்லுவாங்க. நான் ஆல்ரெடி வந்து என்டி ஸ்கேன் எடுக்கலை, அது உங்களுக்கு உங்களுக்கே தெரியும், நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். இது அனாமலி ஸ்கேன் அஞ்சாம் மாதம் எடுக்கிறது, சரிங்களா? டுவெண்ட்டி வீக்கில் எடுக்கிறது தான் அனாமலி ஸ்கேன். அனாமலி ஸ்கேன் அப்படின்னா குழந்தை ஒழுங்காக இருக்குது, ஒழுங்காக இல்லை, இதுதாங்க. அதை தான் அனாமலி அப்படின்ட்டு சொல்கிறது. இதை பற்றிய டீட்டெயில்ஸ் தாங்க நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அதோட பார்த்துட்டு இருக்காதீங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து என்ன சொல்ல போகிறேன்னா, லாஸ்ட்டாக எல்எம்பி எல்எம்பி வந்து லாஸ்ட்டாக வந்து குளித்த டேட்டுன்னு சொல்ல போனால் பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க, அக்டோபர் பத்து, சரிங்களா? இது இது வந்து நான் தப்பாக சொல்லிட்டேன். இதுதான் இதனுடைய ப்ராப்ளமே. குளித்த டேட்டுன்றத நான் தப்பாக சொல்லிட்டேன். அதனால தான் வந்து எனக்கு அனாமலி ஸ்கேனில் ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்ட்டு நான் சொல்லியிருந்தேன். அது என்ன ப்ராப்ளம்ன்றது நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன், சரிங்களா? எல்எம்பி டேட் வந்து பத்து பத்து சொல்லியிருக்கிறேன். எனக்கு வந்து இடிடி வந்து இடிடி எப்போ கொடுத்துருக்காங்கன்னா அஞ்சு எட்டு ஆகஸ்ட்டு எட்டு கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இதில் பிபிடி வந்து பிபிடி வந்து என்னென்னா, பிபிடினா என்ன சொல்லுவாங்கன்னா குழந்தையோடைய ஹெட்டு சொல்லுவாங்க. Forty three point seven nineteen week one days, ஓகேங்களா? ஹெச்சிசி வந்து one sixty eight nineteen weeks four four days அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏசினா one thirty eight nineteen weeks two two days அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எஃப்எல்னா foot foot leg thirty two twenty weeks one days அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்தது வந்து ஃபெட்டல் ஃபெடல் ஹார்ட் ரேட், அதாவது ஹார்ட் ஹார்ட் வந்து one fifty one fifty per minutes, அதாவது நூற்றி ஐம்பது இதில் வந்து பெர் மினிட்ஸ்க்கு நூற்றி ஐம்பது தடவை வந்து ஹார்ட் வந்து குழந்தையோடைய ஹார்ட் வந்து துடிக்குது அப்படின்ற மாரி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து இஎஃப்டபிள்யூ, அதாவது குழந்தையோடைய வெயிட் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா முந்நூற்றி மூணு கிராம்ஸ், அதாவது எவ்வளோ இருக்கணும்னா முந்நூற்றி ஐம்பதுக்கு மேலே தாங்க இருக்கணும், சரிங்களா? எனக்கு முந்நூற்றி மூணு தான் இருக்குது. இதனுடைய ரீசன் என்னான்றது லாஸ்ட்டில் ஷேர் பண்ணுறேன் நான், சரிங்களா? ஃபெடல் மூமெண்ட்ஸ் வந்து அப்ப அப் அப்பேரல் நார்மல் தான் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ப்ளசண்டா வந்து போஸ்டீரியல் தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் not lowing living கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து வயிறு லோவாக அந்த மாதிரினா எதுவும் இல்லை, எல்லாமே நார்மல் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து ஹெட்டு, அதுக்கப்புறமா ஹெட்டு பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஹெட்டு வந்து normal, midline flaccid, no divisions of middle structures, head எல்லாமே நார்மலாக இருக்குது அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து நெக்கு, நெக்கு வந்து ஃபெட்டல் நெக் அப்பியர்ஸ் நார்மல், நெக்கும் நார்மலாக இருக்குது அப்படின்ற மாரி தான் கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து spy spine vertebra and spinal canal appear normal, அதுவும் நார்மல் அப்படின்ட்டு தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்தது வந்து ஃபேஸு, ஃபேஸ் வந்து both orbits and mouth appear, ஃபேஸும் வந்து எல்லாமே நார்மலாக இருக்குது அப்படின்ற மாரி தான் கொடுத்துருக்காங்க. சிவிஎஸ் வந்து both lungs no evidence of blood pericardial effusions அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. அதுவும் எல்லாமே நார்மல். எனக்கு எல்லாமே அப்ட அப்டமன், ஃபேஸு, ஸ்ப ஸ்பைன் எல்லாமே எல்லாமே கிட்னி எல்லாமே வந்து எனக்கு நார்மல் தான் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? அப்புறம் என்னங்க உங்களுக்கு ப்ராப்ளம் அப்படின்ட்டு நீங்கள் கேட்கலாம், சொல்கிறேன், ஓகேங்களா? என்னன்னா இப்போ இங்கே வந்து இம்ப்ரெஷன் இம்ப்ரெஷனில் இங்கே இருக்கிறது எல்லாமே இங்கே இம்ப்ரெஷனில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? அதில் வந்து எனக்கு சிங்கிள் லைவ், அதாவது ஒரே ஒரு குழந்தை தான் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? கரெக்டாக இடிடி வந்து எனக்கு டெலிவரி டேட்டு அஞ்சு எட்டு, சரியா? ஓகேவா? எஸ்டிமெண்ட்டு ஃபெட்டல் வெயிட்டு முந்நூற்றி ஐம்பதுன்ட்டு அதிலே நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். இதில் சஜஷன் ஃபாலோ அப் ஸ்கேன் அப்படின்ட்டு ஒரு லாஸ்ட்டில் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்களா. சஜஷன் சஜஷன் ஃபாலோ அப் அப்படின்ட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. அது என்னன்னா குழந்தையோடைய வெயிட்டு கம்மியாக இருக்குது அப்படின்ட்டு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு வாரம் கழித்து மறுபடியும் வந்து ஸ்கேன் பண்ணுங்க அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க எனக்கு. நான் வந்து ஒரு வாரம் கழித்து மறுபடியும் நான் போயிருந்தேன். அவங்க வந்து செவன் மந்த் க்ரோத்தில் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. சரி ஓகேன்ட்டு செவன் மந்த் க்ரோத்தில் நான் போய் பார்த்தேன். அது என்னாச்சுன்னா செவன் மந்த் க்ரோத்தில் நான் வந்து டேட்டு வந்து தப்பாக சொல்லியிருந்தேன், ஓகேங்களா? அதாவது வந்து பீரியட் டைம் லாஸ்ட்டாக வந்து மென்சிஸ் முடிஞ்சிருக்கும் அல்லவா, அது வந்து எனக்கு டுவெண்ட்டி நைன் டென், அது வந்து செவன் மந்த் க்ரோத்தில் வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க டுவெண்ட்டி நைன் டென், சரிங்களா? ஆனால் நான் லாஸ்ட் இப்போ க்ரோத் இந்த அனாமலி ஸ்கேனில் என்ன சொல்லியிருந்தேன்னா என்னது பத்துக்கு சொல்லியிருந்தேன், பத்து பத்து அப்படின்ட்டு சொல்லிட்டேன். தப்பாக சொன்னதால் ஒன் வீக் டிஃப்ரெண்ட்டாக இருந்ததால் குழந்தையோடைய க்ரோத் கம்மியாக காமிச்சிருக்கு. ஆனால் செவன்த் மந்த்து க்ரோத்து ஸ்கேன் இருக்குங்கள, அதில் கரெக்டாக காமிச்சிருச்சு எனக்கு. ஸோ எதுக்காக இதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன்னா ஷேர் பண்ணேன்னா இந்த மாதிரி வந்து கரெக்டான டைமிங்கை, பீரியட் டைமு எல்லாமே கரெக்டாக நீங்கள் வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா நமக்கு ரொம்ப பயத்தை உண்டாக்கி விட்டுருவாங்க. ஓகேங்களா? நான் ரொம்ப பயந்துட்டேன் ஃபிஃப்த் மந்த் ஸ்கேனில். ஏன்னா வந்து ஆல்ரெடி நான் என்டி ஸ்கேன் எடுக்கலை. ஏன்னா நான் பீரியட் ஆன டேட்டு தெரியல, நிறையா ப்ராப்ளம், எனக்கு ஒரே குழப்பமாக இருந்துச்சு. என்ன டேட்டுன்னு தெரியாமல், நான் கன்சீவ் ஆனதும் தெரியாமல் என்டி ஸ்கேன் எடுக்கலை. என்டி ஸ்கேன் எடுக்காமல் இருந்ததாலே anomaly scan வந்து இந்தமாரி வந்தது, எனக்கு பயம் வந்துருச்சு. ஸோ அதனால் வந்து நான் ஷேர் பண்ணாமல் இருந்தேன். இப்போ நான் ஷேர் பண்ணிட்டேன். இப்போ என்னுடைய ஸ்கேன் ரிப்போர்ட்டை வச்சு நீங்கள் எனக்கு இப்போ ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.